السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، ما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إذ قال له ربه أسلم قال أسلمت برب العالمين. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم والمجاهد من جاهد نفسه في طاعة الله. وصدق رسوله النبي الكريم. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் சில நாட்களில் நாம் பக்ரீத் என்னும் ஈதுல் அல்ஹாவை நாம் அடைய இருக்கின்றோம். ஈதுல் அல்ஹா அந்த பெருநாள் எங்கிருந்து யாரிடமிருந்து தொடங்கப்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கும். எனவே இன்று நாம் பார்க்க இருப்பது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல ஆண்டுகள் மன்றாடி அல்லாஹ்விடம் அழுது அவர்கள் பெற்ற குழந்தைதான் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்து சில காலத்திலேயே அல்லாஹ்விடமிருந்து ஆணை வந்து விடுகின்றது. அல்லாஹ் தஆலா சொல்லிடுறான், இப்ராஹிமே, உம்முடைய மனைவியையும் உம்முடைய குழந்தையையும் நீங்கள் கொண்டு போய் மக்காவில் விட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுறான். அப்போ இத்தனை ஆண்டு காலம் மன்றாடி அல்லாஹ்விடம் துஆ கேட்டு பெற்ற குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு குழந்தையே அல்லாஹ் தஆலா யாரும் இல்லாத மக்கா என்னும், மக்கான்றது அப்போ இப்போ இருக்கிற மாதிரி இல்லை, மக்கான்றது யாரும் இல்லாத ஒரு பூமி, யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் விட்டுட்டு வந்துட சொல்லிட்டான் அல்லாஹ். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த ஒரு இடத்திலும் எதற்காகவும் யோசிக்கவில்லை, அவங்க நேராக கொண்டு போய் விட்டுட்டாங்க. அப்போ ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க, யா சயீதி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இது உங்களுடைய முடிவா இல்லை அல்லாஹ்வுடைய உத்தரவான்னு கேட்குறாங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்கிறாங்க, இது அல்லாஹ்வுடைய உத்தரவு அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ நம்முடைய தாயார்களெல்லாம் கொண்டு போய் ஒரு தனியாக யாருமே இல்லாத இடத்துல விட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க? நாசமாக போனவன் ஏதோ ஒரு இடத்துல விட்டுட்டு போகிறான்டா தனியாக அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. ஆனால் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஈமானை பாருங்கள். அல்லாஹ் சொன்னான் என்றால் அல்லாஹ் எங்களை பார்த்துக்குவான், நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்படியே காலங்கள் செல்லுது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பாலஸ்தீனுக்கு போயிட்டு அவங்களுடைய தாவாவுடைய ஆரம்பிச்சிட்டாங்க, தாவா பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு 13லிருந்து 14 வயது ஆகிவிடுகிறது. அப்போ அல்லாஹ் தாலா மீண்டும் ஒரு சோதனை கொடுக்குறான். சுபஹானல்லாஹ், பாருங்க, அல்லாஹ் தாலா மீண்டும் ஒரு சோதனை கொடுக்குறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கனவுல தன்னுடைய மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன் கையாலே அறுக்கும்படி அவர்கள் கனவு காண்கின்றார்கள். மற்ற தந்தையார் இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க? துடிச்சு போய் எந்திரிச்சு, அப்படிலாம் நான் செய்ய மாட்டேன், என் மகன் இத்தனை வருஷம் நான் தவம் இருந்து பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ஏவல் என்பதால் ஒரு நொடியும் தாமதிக்காமல் அந்த இடத்தை விட்டு கிளம்புறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போகிறாங்க. நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போகிறாங்க. அப்போ போய் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தர் கேட்குறாங்க, மகனே இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு, உன்னுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இவங்க வந்து இதை வந்து ஒரு பயந்தோ இல்லை அவங்களுடைய கருத்தை கேட்டு அல்லாஹ்விடம் துவா கேட்டு மாற்றிடலாமே அப்படின்னு சொல்லி எந்த ஒரு காரணத்துக்காக அவங்க கேட்கல. அவங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சோதனை போடுறாங்க. நமக்கு கொடுத்து அல்லாஹ் கொடுத்த மகன் சாலிஹான மகன் தானா? அப்படி அவன் சாலிஹான மகன் என்றால் அவன் அல்லாஹ்வுடைய உத்தரவு என்றால் உடனே அனுமதி பெற்று விடுவான், அவன் எந்த நொடியும் தாமதிக்க மாட்டான் என்று அவர்கள் சோதனை போடுறாங்க. இப்போ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை, அவங்க நினச்சிருந்தா தந்தையே இது வேற ஏதாவது கனவா இருக்கலாமே, இது வேற ஏதாவது ஏவலா இருக்கலாமே, கொஞ்ச நாள் பொறுத்து பார்க்கலாமேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அப்படி சொல்லலை. தந்தை இதில் என்ன கேள்வி, அல்லாஹ் ஏவி விட்டானா அதை உடனே செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஈமான். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அவங்க வந்து காட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போய் அறுக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போகும்போது அப்பயும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நான் தன் மகனை அறுக்க போகிறோம் என்ற அந்த கவலை கொஞ்சம் கூட இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் கொஞ்சம் கூட கவலை இல்லை, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் சிறிது கவலை கூட இல்லை, ஒரு துன்பம், ஒரு பொட்டு கண்ணீர் கூட வரலை. அப்போ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அறுக்கும் பொழுது கூட அல்லாஹுவை சஜிதா செய்தவனாக இவனை அறுக்க வேண்டும்னு சொல்லிட்டு அவங்கள சஜிதா செய்ய சொல்கிறாங்க. சஜிதா செய்ய வச்சு அறுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வரலாறுல தெரியும், கத்தியை எடுத்து அறுப்பாங்க.
கத்தி அறுக்காது. உடனே பாறையில தூக்கி வீசுவாங்க. அந்த பாறை இரண்டாக பிளந்து போகுமா தவிர இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கழுத்தை அந்த கத்தி அறுக்காது. அப்பதான் மேல இருந்து ஒரு சவுண்டு வரும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அழைப்பாங்க, யா இப்ராஹிம், உமக்கான குர்பானியுடைய பிராணி இங்கே வந்திருக்குது, இந்த ஆடை நீங்கள் வந்து குர்பானி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. அப்பொழுது இருந்து தான் நமக்கு குர்பானி என்பது ஆரம்பித்தது. இங்கு நாம் பார்க்க வேண்டியது என்னவென்று சொன்னால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த நிலையிலும் அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்று தான் பார்த்தார்களே தவிர எந்த நிலையிலும் அவங்க தயங்கவே கிடையாது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இத்தாஅத், அவர்களுடைய அல்லாஹ்விற்கு அடிபணிதல். அல்லாஹ் தஆலா அதான் சொல்றான், நம்ம அவங்கள வந்து யார் இப்ராஹிமே உங்கள் இறைவனுக்கு வந்து நீங்கள் சிரம்படிங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, எல்லா உலகத்திற்கும் இறைவனான என் அல்லாஹ்விற்கு சிரம்படுகிறேன்னு சொல்லி சிரம்படிஞ்சாங்க. இன்னும் அல்லாஹ் சூரத்து சாஃபாத்தில் சொல்கிறான், அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருவரும் அல்லாஹ்விடம் இந்த நேரத்திலே சரணடைந்து விட்டார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். எனவே நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், இனிமேல் நாமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல நல்ல ஈமானோடு வாழ்ந்து மரணிக்க அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.